உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோவை உங்களால் பார்க்க முடியும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஒளிபரப்பு எந்த ஒரு சோஷியல் மீடியாலையும் இது வரைக்கும் வெளிவரலை. நம்ம சேனலில் மட்டும்தான் முதல் முறையாக இந்த அபூர்வ தரிசனத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா கோவில்களையும் ராகு கேதுக்கு நடுவில் சிவன் தான் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் ராகு கேதுக்கு நடுவில் மயிலோட murugan காட்சி தராரு. இந்த மாதிரியான தரிசனம் வேறு எந்த கோவில்லையும் உங்களால் பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சிலை இந்த கோவிலில் இருக்குன்றதை இது வரைக்கும் எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் வெளிவரல. நம்ம சேனலை தான் முதல் முறையாக நம்ம போஸ்ட் பண்ணுறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி பரிகார பூஜை பண்ணலாம், எப்படி தரிசனம் பண்ணலான்றதை இங்கே உள்ள ஐயர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Welcome to Amman Kovil Vaasal Kolam. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பனக்குடி பனக்குடி சாத்தய்யனார். இது தட்டட்டி கிராமம். அதாவது கொ தட்டட்டி பஞ்சாயத்து, தட்டட்டி கிராமம். தட்டட்டி கிராமத்தில் இந்த கோயில் குடியிருக்கு. இது எப்படி பனக்குடி சாத்தையனார்னு பேர் வந்ததுன்னா, இதுக்கு வந்து உண்மையான பேர் வந்து பனங்குட்டி சாத்தையனார் தான். பனங்குட்டி சாத்தையனார்னு பனை மரத்துக்கு அடியில் பனங்குட்டின்னா இந்த சின்ன குட்டி பனையை வந்து பனங்குட்டின்னு சொல்லுவாங்க. அப்போ நாடார் சமுதாய மக்கள் வந்து பதநீர் இறக்கம் வந்து அவங்க தான் வந்து இந்த பனைமரத்து சம்மந்தமாக வந்து பதநீர் இறக்குறது இந்த மாதிரி பார்த்துருக்காங்க. அப்போது வந்து பனை மரத்துக்கு அந்த பனங்குட்டி தூரில் அந்த பனங்குட்டிக்கு கீழே வந்து மண்ணுக்குள்ளே பூமியில் வந்து சுயம்புவாக வந்தது. அப்போது சுயம்புவாக கண்டுபிடிச்சி அவங்க தான் நாடார் மிக பெருமக்கள் தான் முதல்ல இதை வந்து இதை வச்சு வணங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நகரத்தாரோட சேர்ந்து நகரத்தார் முன்னால் இங்கே கொரட்டிங்கிற கிராமம், பக்கத்தில் கொரட்டிங்கிற கிராமம், அங்கே கிராமத்தில் வந்து இருந்திருக்காங்க. அவங்களுடைய அனுமதியோட நகரத்தார் பெருமக்கள் வந்து ஆலயமாக உருவாக்கி வச்சாங்க. இப்போ இதில் வந்து இப்போ நகரத்தார் வந்து மொத்தம் இருபத்தி நாலு ஊரில் இருக்காங்க நகரத்தார். இதில் அவங்க நகரத்தார் மாதிரியே நா நாடாரும் அதிகமாக இருக்காங்க. இப்போ நாடார் பெருமக்களும் அதிகமாக இங்கே வந்து அவங்களுக்கு குலதெய்வம் இதுதான். இதுக்கு முக்கியமான விசேஷ நாள் வந்து மா பொங்கல் அன்னைக்கு இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். பொங்கல் வைப்போம். பொங்கல் வச்சு எல்லா நாடார் பெருமக்கள் அனைவரும் எங்கெங்கே இருக்காங்களோ அவ்வளோ பேரும் இங்கே வந்துடுவாங்க. வந்து இங்கே பொங்க வச்சுட்டு போகிறதோடு அன்னைக்கு நிப்பாட்டிடுவாங்க. அதாவது தைப்பொங்கல் அன்னைக்கு. மறுநாள் தான் அவங்க வீட்டில் பொங்க வைப்பாங்க. இங்கே கோயிலில் பொ அவங்க வீட்டில் வைப்பாங்க. இந்த பொங்கல் அன்னைக்கு அந்த நாடார் பெருமக்கள் எல்லாருமே இங்கே வந்து பொங்க வைப்பாங்க. இப்போ ரெண்டு வருஷமாக வந்து நகரத்தார் நாங்களும் வைக்கணும்னு சொல்லி இப்போ அவங்களுக்கு ஒரு பானை வச்சு பொங்க வைக்கிறோம். இங்கே பானை வச்சு பொங்க வைப்போம். பொங்க வச்சு முதல்ல ஊரார் மரியாதை, அடுத்து வந்து நக நகரத்தார், அதுக்கப்புறம் நாடார். அது போக இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டால், இந்த கும்பாபிஷேகம் பண்ண தேதி சித்து அதாவது சித்திரை மாதம் கடைசி வாரத்தில் அந்த சித்திரை அந்த கும்பாபிஷேகம் பண்ண நட்சத்திரத்துக்கு அந்த இதை பார்த்து அது சித்திரை மாதம் அல்லது வைகாசியில் வரும் வருஷாபிஷேகம்னு சொல்லிட்டு நகரத்தார் வந்து செய்கிறாங்க. அன்னைக்கு வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் நடக்கும். எல்லோரும் எல்லா நகரத்தார் வருவாங்க, நாடார் வருவாங்க, எல்லா இன மக்களும் வருவாங்க. அது இது சிறப்புங்க. அது போக இப்போ இங்கே வந்து ராகு கேது இருக்குது.
இங்கே வந்து பரிகார பூஜை பண்ணுறோம்.
ம்.
பரிகார பூஜை பண்ணுறது ராகு கேது நடுவில் வந்து murugan இருக்கார்.
ம்.
எல்லா இடத்துலையும் அந்த ச வந்து சர்ப்ப வடிவில் இருக்கிற ராகு கேது நடுவில் வந்து சிவன் மட்டும்தான் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் இங்கே வந்து அமைப்பு எப்படி வச்சுருக்காங்கன்னா, murugan இருக்கார். murugan வந்து மயில் வாகனத்தில் இருக்கார்.
ம். ம்.
அப்போ ராகு கேது செவ்வாய் இந்த தோஷம் உள்ளவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து பரிகாரம் பண்ணுறோம்.
ம். ஓ சரிங்க.
பரிகாரம் பண்ணுறோம். ஞாயிற்றுக்கிழமை இறங்கும் பொழுது ராகு காலத்தில் அதுக்கு வந்து பரிகார பூஜை பண்ணுறோம்.
ஆ. ஓ சரி.
அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து நாலரை டு ஆறு ராகு காலம், அந்த டயத்தில் அதுக்கு வந்து பரிகார பூஜை பண்ணுறோம்.
ஓ
ஆனால் இங்கே வந்து பண்ணிட்டு போனவங்க எல்லாமே திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம்லாம் நிறையா நல்லது நடக்குதுன்னு நிறையா வர்றாங்க.
சரி. ஓ சரிங்க.
அப்போ இந்த குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து ஏன்னா இப்போ வந்து இப்போ ஒருத்தர் செஞ்சுட்டு போகிறாங்க, நாங்கள் போய் அவங்கள பார்க்குறது இல்லை.
ம். ம். ம்.
அவங்க வந்து சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் பண்ணிட்டு போனால் கிடச்சிருச்சு, குழந்தை பாக்கியம் கிடச்சிருச்சுங்கிறாங்க.
கிடைச்சிருச்சு. குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு.
திருமண தடையாகிறது வந்து திருமண தடையும் ஐயா திருமணம் ஆயிடுச்சு, அங்கே வந்து செஞ்சுட்டு போனால் திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த அது வந்து ரொம்ப விசேஷமாக அதையும் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அப்போ அதுதான் இங்கே உள்ள சிறப்பு.
ம்.
ரெண்டாவது, அது பக்கத்தில் வந்து வீரமரம்னு ஒரு மரம் இருக்கும்.
வாரீங்களா அங்க பாப்போம் அந்த இடத்த பாப்போம்.
ஆ பார்ப்போம்.
நாகர் சிலை இருக்குல்ல இருக்கு.
இந்த ராகு கேதுவை சேர்ந்தது அதாவது சர்ப்ப வடிவம். சர்ப்ப வடிவங்கிறது வந்து ராகு கேது, ராகு கேது வந்து சர்ப்ப வடிவம். அந்த சர்ப்ப வடிவத்துக்குள்ளே இருக்கிறது வந்து முருகர் வந்து மயில் வாகனத்தில் இருக்கார். murugan ம
காட்டுங்க, வந்து காட்டுங்கய்யா.
murugan இது murugan சிலை, மயில் வாகனம்.
ஓ சரிங்கய்யா.
மயில் வாகனத்தில், ஆமாம், மயில் வாகனத்தில் உட்காந்துருக்கார்.
ஆமா, மயில் அழகா தெரியுது. ஒரு காலை மடக்கி உட்காந்துருக்காரு.
ஒரு காலை மடக்கி உட்காந்துருக்கார்.
ம்.
இது வந்து ரொம்ப விசேஷமானது ஒரு அமைப்பு. இது இந்த அமைப்பு வந்து வேறு எங்கேயும் இல்லைன்னு எல்லா மக்களும் நகரத்தார் மக்கள் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நம்ம எங்கேயும் போய் நம்ம பார்க்கல.
ம்.
வர்றவங்க நகரத்தார் வந்து எல்லா இடத்துக்கும் போகிறவங்க இல்லையா, அவங்க வந்து சொல்லி தான் வந்து அவங்க ரொம்ப விசேஷமாக வந்து சொல்கிறாங்க.
ம். ம். இதுல ராகு கேது இருக்குன்னு சொன்னீங்களா?
ராகு கேது வந்து சர்ப்ப வடிவம் தான், அவருக்கு வந்து உருவம் கிடையாது.
ஓ, சர்ப்ப வடிவம். Okay okay okay.
ராகு கேதுக்கு வந்து உருவம் கிடையாது.
உருவம் கிடையாது.
ராகு கேது செவ்வாய் மூணும் வந்து ஒருங்கே சேர்ந்து அதில் அம அமைப்பில் இருக்காங்க.
ம். ம்.
இந்த அமைப்பு வந்து நகரத்தார் பெருமக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம போகலை, அவங்க வந்து ப பல ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றவங்க. அவங்க இந்த அமைப்பு வந்து திருக்கடையூரில் மட்டும்தான் இருக்குது, வேறு தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் இல்லை, பூரா எல்லா இடத்துலையும் சிவன் தான் இருக்கும், அதனால இது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு நகரத்தார் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ இதுக்கு வந்து நாங்கள் பரிகாரம் பண்ணுறோம்.
ம்.
நிறைய வர்றாங்க, வந்து பரிகாரம் பண்ணி பரிகாரம் பண்ணி பரிகார பூஜை பண்ணிட்டு போனாக்க அவங்களுக்கு காரியம் வந்து நல்லா வெற்றியாகுது, ஜெயமாகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்.
வர்றவங்க அடுத்தடுத்து இப்போ வந்து ஒருத்தர் செஞ்சுட்டு போய் அவங்களுக்கு இதாகிடுச்சுன்னா அவங்க அடுத்தவங்ககிட்ட சொல்லி அடுத்தவங்ககிட்ட சொல்லி இப்படி வர்றாங்க.
ம்.
இது எப்படி எங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, இது வந்து எந்த காலத்திலே வச்சுருக்காங்க.
ம்.
எங்களுக்கு தெரியாது. எங்கள் இப்போ மூ மூணு தலைமுறை நாலு தலைமுறைக்கு முன்னால் இது கோயில் உருவாகையிலே வச்சுருக்காங்க. அது என்ன அமைப்புக்காக வச்சாங்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து சும்மா சாதாரணமாக பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து என்னோடய ரிலேஷன் ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்குறவர், அவர் யதார்த்தமாக என்னை பார்க்குறதுக்காக வந்தவர். அப்போ அந்த கோவிலை வந்து சுற்றி நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், வந்து பார்த்தார். பார்த்துட்டு அவர் தான் சொன்னார், எப்பா இது வந்து ரொம்ப விசேஷமான சங்கதிப்பா, இந்த மாதிரி அமைப்பு எங்கேயும் கிடைக்காது, இது என்னப்பா நீங்கள் எப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா, ஐயா எங்களுக்கு தெரியாது, இருக்குது நாங்கள் பூஜை பண்ணுறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி இதுக்கு வந்து பரிகார பூஜை பண்ணால் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும், இந்த அமைப்பு எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி தான் வந்து அவர் ஜாதகம் பார்க்குறவர் அவர் அனுப்பி விட்டார் ஆளுங்களை. இந்த மாதிரி இங்கே போய் நீங்கள் அந்த பரிகார பூஜை அந்த மாதிரி தோஷம் உள்ளவங்க ஜாதகம் பார்க்கும்போது இதாக இருந்துச்சுன்னா இங்கே வந்து பாருங்கன்னு சொல்லி இங்கே வந்து அனுப்பி விட்டார். அப்போ அவங்க வந்து செஞ்சாங்க. செஞ்சவங்களுக்கு காரியம் ஜெயமாயிடுச்சு. அப்போ அவங்க சொல்லி அவங்க சொல்லி அவங்க சொல்லி அப்படியே வந்து எல்லாம் இது பண்ணுறாங்க.
நல்லா டெவலப் ஆயிடுச்சு.
நல்லா டெவலப் ஆகி எல்லா மதத்துக்காரர்களும் வர்றாங்க.
ஓ சரிங்க.
முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே வர்றாங்க.
ஓ ஓ ஓ
கேரளாவில் ஒரு நாலஞ்சு ஃபேமிலி இருக்காங்க, பக்கா கேரளாவுங்க.
ம் ம்
இந்த கோயிலை குலசாமி கும்பிட்ற நாடார் வந்து அங்கே கேரளாவில் இருக்காங்க.
ம்
அவங்க வந்து எங்கள் குலசாமி கோயில் விசேஷம் நாங்கள் சாமி கும்பிட போகிறோம்னா அவங்க கூட அவங்க வந்திருக்காங்க.
ம்
அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எங்கள் சாமி வந்து ரொம்ப சக்தியான சாமி, நீங்கள் பிரார்த்தனை என்ன வேண்டிக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு இருக்காங்க.
ம் ம்
அப்போ நாங்களும் எத்தனையோ கோயில் போயிருக்கோம்.
ம்
இந்த கோவிலில் வந்து நாங்கள் ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம், அது காரியம் எங்களுக்கு பிரார்த்தனை ஜெயமாயிடுச்சுன்னா இந்த கோவிலை எங்களுக்கு குலசாமியாக வச்சுக்கிறோம்.
ம் ம் ம்
அதே மாதிரி அவங்க ஒரு பிரார்த்தனை வேண்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த பிரார்த்தனை அவங்களுக்கு நடந்துடுச்சு.
ம் ம் அப்படியே மாறிட்டாங்க இந்துவா.
பக்கா முஸ்லீம், கேரளா முஸ்லீம் அவங்க அப்படியே மாறிட்டாங்க.
ம்
அங்கே எப்படி இருக்காங்களோ வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஐயா நாங்கள் அஞ்சு வேளை தொழுகிறோம், ஆனால் எங்களுக்கு குலதெய்வம் மாதிரி இந்த சாமியை வந்து நினச்ச காரியம் எங்களுக்கு உடனே நட நட நிறைவேறிடுச்சு.
ம் ம்
அதனால எங்களுக்கு குலசாமின்னு வருஷத்துக்கு ரெண்டு தடவை வருவாங்க, வந்து அபிஷேகம்லாம் பண்ணி சாமி தரிசனம் பண்ணிட்டு போவாங்க.
ஓ சரி சரி. இது பரிகாரம் பண்றவங்க எந்த கிழமையில வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்?
அதே ஞாயிற்றுக்கிழமை தான் அதுக்கு வந்து விசேஷமான நாள்.
ஓ சரிங்க. ஞாயிற்றுக்கிழமை. இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து எந்த கிழமையில வரணும்?
ஞாயிற்றுக்கிழமை கல் அதே கிழமை தான்.
அதே கிழமை தான்.
எந்த ப பரிகார பூஜை பண்ணாலும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இறங்கு பொழுது, அதாவது அந்திம டைம் மாலை நேரத்தில்.
ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமா வரணும். மாலை நேரத்துல.
அப்போ மாலை நேரத்தில் வர்ற ராகு காலம்னாக்க செவ்வாய்க்கிழமை இருக்குது.
ம்
செவ்வாய்க்கிழமையும் மூன்றரை டு நாலு ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலம்.
ம்
ஆனால் செவ்வாய்க்கிழமையை விட ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப விசேஷமாகும்.
ம் விசேஷம்.
அதனால் ஞாயிற்றுக்கிழமை அந்த ராகு கால பொழுதுல தான் வந்து செய்கிறாங்க.
அந்த பூஜை செ செய்யறது பொருள்லாம் வாங்கிட்டு வரணுமா? நீங்களே வாங்கி
அந்த பொருள் அவங்க வாங்கிட்டு வருவாங்க. அப்படி வாங்கிட்டு
என்னென்ன பொருள் வாங்கிட்டு வரணுங்கய்யா பூஜை செய்யறவங்க?
பூஜை செய்கிறவங்க வந்து மஞ்சத்தூள், அபிஷேகத்துக்கு வந்து மஞ்சத்தூள், நல்லெண்ணெய் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நூறு எம்எல் நூறு இந்த மாதிரி வாங்கிக்கணும்.
ஆ ம் ஆ சரிங்கய்யா.
அதை மஞ்சத்தூள், எண்ணெய், நல்லெண்ணெய், பால்,
ம் பால்.
ம்.
மூணு அபிஷேகம், ஒரு அர்ச்சனை செட்டு, ரெண்டு எலுமிச்சம்பழம், கருப்பு உளுந்து கொஞ்சம், அதாவது ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் அந்த மாதிரி கருப்பு உளுந்து, அது கொள்ளு பயிறு, கொள்ளு பயிர்னா அந்த காணப்பயிறுன்னு சொல்லுவாங்க, அந்த காணப்பயிறு கொஞ்சம், இது ரெண்டும் வந்து நிவேதனம்.
ம். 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 ம்.
அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து நிவேதனம் வச்சு அர்ச்சனை உள்ள இது பண்ணி அவங்க பேர் நட்சத்திரம் ராசி எல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுவோம்.
ம்.
அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த எலுமிச்சம்பழத்தை நறுக்கி திருஷ்டி பரிகாரம் மாதிரி உட்காந்து நாலு திசைக்கும் தலையை சுற்றி போட்டுட்டு அவங்க திரும்பி பார்க்காம போயிடுவாங்க.
ம். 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 திரும்பி பார்க்காம போயிடும்.
ஆமாம், இதுக்கு வச்சு நிவேதனம் பண்ணுற படையல் பொருள்லாம் கொண்டு போய் மண்ணுக்குள்ளே கொண்டு போய் செஞ்சிடுவோம், புதைச்சிருவோம் புதைச்சிருவோம்.
மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிருவீங்களா? ஓ சரிங்கய்யா.
அது புதைச்ச உடனே அது வந்து முளைச்சி வந்துடும், முளைச்சி வந்துடும் அது.
அதுவா முளைச்சு வந்துரும். இப்போ நீங்க போட்டிருக்கீங்களா அந்த மாதிரி மண்ணுக்குள்ள போட்டு?
ஆமாம், அந்த சைடில் தான் போடுவோம் அது.
ம், சரி, அப்புறமா காட்டுங்க எனக்கு.
ஆமாம், முளைச்சி அந்த மாதிரி முளைச்சிரும்.
ஆ சரிங்க. ம். சரிங்க.
அந்த மாதிரி அவங்க காரியம் நல்லா ஜெயமாயிடுச்சு, வெற்றி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க வர்றாங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி தோஷம் கடுமையாக உள்ளவங்க வந்து மூணு வாரம், ஏழு வாரம், ஒம்பது வாரம் அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஓ சரி. ஓ சரி. ஓ சரி. ம்.
சும்மா தோஷம் வந்து லேசாக பாதிப்பு உள்ளவங்க வந்து ஒரு வாரம், வரத்தோது இல்லாத வர வாய்ப்பு இல்லாதவங்க வந்து ஒரு வாரம் பண்ணிட்டு போவாங்க.
போகிறாங்க. ஆனால் ஆனால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.
கண்டிப்பாக பலன் உண்டு, கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.
ம் சரிங்கய்யா. ஓ சரிங்கய்யா.
ம், அது நூற்றுக்கு நூறு நாங்கள் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஏன்னா வர்றவங்க எல்லாருமே அவங்க செஞ்சுட்டு போனவங்க நல்லா முடிஞ்சிருக்குன்னு அடுத்து வரும்போது எங்களுக்கு தகவல் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக. சரிங்க சரி.
வந்து நல்லா சிறப்பாக மற்ற மூலஸ்தானத்துக்கு அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டு போகிறாங்க.
ஓ சரி. சரிங்க.
ஆமாம்
கண்டிப்பாக ரொம்ப ஒரு வ- விசேஷமான ஒரு ல- நாகலிங்கம் இங்கே இருக்குன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம், சரிங்க. அது வந்து murugan இருக்காரு அதுல, ராகு கேது இருக்காரு.
murugan மயில்வாகன, ராகு கேது முருகன்
அது முன்னாடி வந்து லிங்கம் தான் இருக்கும் எப்பவுமே.
இருக்கணும், எல்லாம் இருக்கும், எல்லா இடத்துலையுமே லிங்கம் தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இங்கே வந்து murugan இருக்கார்.
murugan இருக்காரு.
ஆமாம், அது வந்து ரொம்ப விசேஷம்.
விசேஷம். ஓகேங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா சொன்னதுக்கு.
ஆ, ரொம்ப நல்லது, ரொம்ப நன்றி, நன்றிம்மா.
ஆ சரி.
ஆ.
இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக நிதானமாக சொன்ன ஐயருக்கு ரொம்ப நன்றி. இவரோட ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் பரிகாரம் பண்ணணுன்னா இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இந்த தோஷம் கழிக்கிறதுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவாகும்னு நினச்சி பயப்படாதீங்க. இவங்க ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாங்க. இந்த ஐயா சொன்ன பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்து தோஷம் கழிச்சா போதும். தோஷம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க வீட்டில் உள்ள பெரியவங்க கூட இந்த தோஷத்தை வந்து கழிச்சிட்டு போகலாம். அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு தோஷம் கழிச்சிட்டு போகலான்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சிலையை வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு உடம்பெல்லாம் புல்லரிச்சிடும். அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஒரு விஷயம் நீங்கள் எல்லோரும் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஐயா வந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவரோட முகத்தில் ஒரு விதமான ஒளி வந்து வந்துக்கிட்டே இருந்தது. கண்டிப்பாக அது கடவுளோட சக்தி அந்த இடத்துல இருக்கிறதுனால தான் அந்த ஐயா பேசும் பொழுது அந்த லைட் வெளிச்சம் வந்து அவர் அவர் மேலே பட்டு பட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு சிலையை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். கோவிலோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் வர்ற நேரம் கோவில் க்ளோஸாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கால் பண்ணி கூப்பிட்டிங்கன்னா உடனே அவங்க கோவிலுக்கு வந்துடுவாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான ஒரு சிலை இந்த கோவிலில் இருக்குன்றது மற்றவங்களுக்கு தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.